தோல்வியை மறைக்க எதிர்க்கட்சிகள் அமளியா என்றுதான் பிக் நியூஸ் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். நாடாளுமன்றத்தினுடைய குளிர்கால கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. தொடங்கிய முதல் நாளே மக்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளி, கூச்சல், குழப்பத்தினால் 3 முறை ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கு நாள் முழுவதுமே ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையில் மாநிலங்களுடைய தலைவராக குடியரசு துணைத் தலைவர் என்று பொறுப்பேற்று முதல் கூட்டத்தை நடத்துகிறார். அவரை வரவேற்று பிரதமர் மற்றும் கட்சியினுடைய தலைவர்கள், எம்பிக்கள் பேசினாங்க. அதற்கு முடிந்ததற்கு பிறகு மாநிலங்களவையிலையும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டாங்க. இப்போ வெளிநடப்பும் செய்திருக்கிறாங்க. இந்த கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடியே அனைத்து கட்சி கூட்டம் நடந்துச்சு. அதற்கு முன்னாடி பிரதமரும் செய்தியாளர் சந்தித்து ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நடத்த வேண்டும், பீகார் தேர்தல் தோல்வியை மனசில் வச்சுக்கிட்டு பிரச்சனை பண்ணக்கூடாது என்றெல்லாம் பேசியிருந்தார் பிரதமர். ஆனாலும் கூட எதிர்க்கட்சிகள் பிரதமர் சொன்னதைப் போலவே தேர்தலை மனதில் வைத்து இப்படி அமளியில் ஈடுபடுகிறார்களா, தேர்தல் தோல்வியை மனதில் வைத்து இப்படி அமளியில் ஈடுபடுகிறாரா என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. கூச்சல் குழப்பம் செய்கிறதுக்கெல்லாம் இது இடம் இல்லை. அப்படின்னா வெளியில் போய் கூச்சல் குழப்பத்தை செய்யுங்க, இங்கே ஆக்கப்பூர்வமாக பேசுங்க, கருத்து கொள்கை முரண்பாடுகள்லாம் இருக்கும், ஆனால் விவாதிக்க வாங்கன்னு சபாநாயகரும் தொடர்ந்து பேசினார். ஆனாலும் கூட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேட்கவில்லை. இந்த சூழலை தான் இந்த எதிர்க்கட்சி உறுப்பினருடைய அந்த அமளி குழப்பம் எதை வெளிக்காட்டுது என்று தான் பேசுறதுக்கும் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சேகர் ஐயர் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இப்படி தொடர் அமளி, மழைக்கால கூட்டத்தொடரும் அப்படிதான் தொடர் முழுக்க அப்படி இருந்துச்சு. 10-14 மசோதாக்கள் நிறைவேற இருக்கிறது. அப்புறம் தனிநபர் மசோதாக்கள்லாம் கொண்டு வர பட்டியலிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தை எதிர்க்கட்சிகள் தவிர்க்கின்றனவா?
இல்ல, இப்ப பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு உண்மையா தெரியுது, அந்த மாதிரி மேட்டர் எந்த மேட்டரை அவையில டிஸ்கஸ் பண்ண முடியாது. அதை அவை சபாநாயகர் ஏத்துக்க மாட்டாரோ அதே கொண்டு தான் எப்படி பண்றோம் பாருங்க. எஸ்ஐஆர் மேட்டர்ல பீகார்ல நடந்த போது கூட உங்களுக்கு பட்ஜெட் செஷன்லையும் சரி, மன்சூன் செஷன்லையும் சரி, எலெக்ஷன் கமிஷனை பத்தி அதுக்கு விவாதங்களுக்கு பதில் யார் அளிப்பது? எலெக்ஷன் கமிஷன் பார்லிமெண்ட்ல வந்து பேச முடியாது. அரசு தரப்பிலிருந்து எந்த அமைச்சர்களும் பேச முடியாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் அரசு அல்ல, அரசு எலெக்ஷன் கமிஷனுக்காக பேச முடியாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் மேட்டர் கோர்ட்ல வேற இருக்குது, சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது, மேட்டர் சப்ஜூடிஸா ஓடிட்டு இருக்கு. இதுல என்ன விவாதம் செய்வது? அதை தான் திருப்பி திருப்பி சொல்லப்படுகிறது.
சார், எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப கூட திமுகனுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா செய்தியாளர்கள் சந்திச்சு வர்றார். அதில் என்ன சொல்றாருன்னா, இந்த அரசு எதையுமே விவாதிக்க விரும்பல, ஆக்கப்பூர்வமான விவாதத்தை இதை விரும்பல, அதனால தான் விவாதத்தை தவிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில உறுப்பினர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முதல்ல இது பேசுறதாக்க ஒத்துக்கிட்டாங்க, ஆனால் இப்போ பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, எந்த பிரச்சனையும் இந்த அரசு விவாதிக்க தயாராக இருக்கிறது, தொடர்ச்சியாக மசோதாக்கள்லாம் இருக்கு, நேரம் இருக்கு, நாங்கள் நேரம் இருக்கிறப்ப இதை பேசலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு கால வரையறையை நீங்கள் நிர்ணயிக்காதீங்க, அப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. யார் சொல்வது ஏற்புடையதாக இருக்கு சார்?
இல்ல, இங்க பாருங்க மகேஷ் சார், இது இல்ல இது கடந்து 2014ல இருந்து என்ன பார்த்துட்டு வர்றாருன்னா, எல்லா மேட்டரையும் டிஸ்கஸ் பண்ண அரசு தயார்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் சபாநாயகர் என்ன சொல்றாரு, நீங்க ஏதாவது நோட்டீஸ் கொடுங்க, அந்த நோட்டீஸுக்கு தகுந்த மாதிரி அதை இது பண்ணுங்க, அதுக்கப்புறம் அதுக்கு நேரம் ஒதுக்கிட்டு விவாதம் நடத்தட்டும். ஆனா எதிர்கட்சிகளுக்கு என்ன தோணும்னா, இந்த விவாதம் நடத்தாலே அது எதிர்கட்சிகளுக்கு சாதகமா இருக்காது. காரணம், எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்தால் அதற்கு அரசு பதிலளிக்கும். இவர்கள் குற்றச்சாட்டு அதுக்கு பிறகு அவர்கள் பதில்லாம் அந்த ரெண்டும் ஒன்றும் சரியா வராது. எதிர்கட்சிகளுக்கு லாபம் கிடையாது அதுல. அதனால எதிர்கட்சிகள் தொடர்ந்து தன்னைத்தானே ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணிக்கிறாங்க. அதுவும் நான் சொல்வது என்னன்னா, எதிர்கட்சி தலைவர்கள், ஏன்னா எதிர்கட்சி உறுப்பினர்கள் பல பேர் முதல் முறையாக வந்திருக்கிறார்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு, அவர்கள் டிபேட் வேண்டும் என்று சொல்கிறார்கள், எல்லா விஷயங்களையும் பற்றி பேச வேண்டும், தன் தொகுதியை பற்றி உள்ள பிரச்சனைகளை எழுப்ப வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் எதிர்கட்சி இப்ப ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, அவையே நடக்கக்கூடாது இந்த எஸ்ஐஆர். ஏன்னா ராகுல் காந்திக்கும் தெரியும், பல எதிர்கட்சிகள் தலைவர் தெரியும், எலெக்ஷன் கமிஷனை பத்தி பாராளுமன்றத்தில் பெரிய டிபேட் நடந்ததே கிடையாது. இதுக்கு முன்பு எப்பாவது எஸ்ஐஆர் பத்தியோ எலெக்ஷன் கமிஷனை பத்தி டிஸ்கஷன் கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷனை பத்தி நீங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு போனப்புறம் அரசு எப்படி பதில் சொல்ல முடியும்? ஏன்னா அரசு எலெக்ஷன் கமிஷன் இல்லை. எலெக்ஷன் கமிஷன் ஒரு தனிப்பட்ட ஒரு என்ன சொல்ல போனா குவாசி ஜுடிஷியல் பாடி. அப்படி இருக்கும் பொழுது அதை பத்தி விவாதம்னா என்ன, இவங்க குற்றச்சாட்டு வைக்கணும், எந்த குற்றச்சாட்டு வெளியிலே வச்சாச்சு, அவங்க புதுசா ஒண்ணு இல்லை, கோர்ட்டுக்கு போயாச்சு. இதுல என்ன மகேஷ் என்னன்னா, இன்னைக்கு பிரதமர் சொன்னதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்க முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்த எம்பிஸு கூட நீங்க சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க பேசுறதுக்கு. ஏன்னா ராகுல் காந்தியோட விருப்பம் தான் எதிர்கட்சிகள் விருப்பமா போயிட்டு இருக்கு. ஆனா இது பாருங்க, மக்கள் இதை ஏத்துக்க. ஏன்னா தொடர்ந்து நீங்க சொல்வது என்ன, 2014ம் சரி, இப்ப 19க்கு தேர்தலுக்கு பிறகு இப்போ 24 பிறகு என்ன, எதிர்கட்சிகளை ஓரம் கட்டிட்டாங்க, எதிர்கட்சிகளுக்கு வாய்ஸ் கிடையாது அப்படி. ஆனா அது சொல்லிட்டே அந்த ஹவுஸ்க்குள்ள கலாட்டா நடக்குது.
இதெல்லாம் சொல்லிட கூட உள்ள நடக்குது, எதுவும் தடை இல்லை. ஆனா முறையாக ஒரு விவாதம்னா என்ன பாருங்க, அவை இதை விவாதிக்குங்கிறது முதல்ல அதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். அந்த நோட்டீஸ் வந்து அந்த ரூல்ஸ் பிரகாரம் இருக்கணும். அதுக்கப்புறம் நேரம் ஒதுக்கிட பிறகு உங்க இது பார்த்து உங்க இது தரப்பு நீங்க வைங்க, அதுக்கு பிறகு அரசு பதில் சொல்லும். ஆனா நம்ம பார்க்கறது என்னன்னா, எதிர்கட்சிகள் சொல்றதை சொல்லிடுவாங்க, ஏதோ சொல்லிட்டு அப்புறம் எழுந்து வெளில போயிடுறது, இல்ல அதுக்கப்புறம் அவையை நடத்த விடுவது இல்லை. இது தொடர்ந்து ஒரு பிராக்டிஸா இருக்குது. இந்த கடந்த 10 ஆண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 10-11 ஆண்டு இதே தான் போயிட்டு இருக்கு. ஆனா மக்கள் மத்தியில இந்த மாதிரி எதிர்கட்சிகள் செயல்படுவது மக்கள் அதை ஆதரிக்கிறார்களோ அந்த மாதிரி பண்றதா தெரியல. ஏன்னா பீகார் தேர்தல் பாருங்க, ஹரியானா தேர்தல் பாருங்க, மகாராஷ்டிரா தேர்தல் பாருங்க, இது அவங்க கட்சிக்குள்ள இருக்கிற எம்பிஸ் ஃபீல் பண்றாங்க. எதுக்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இந்த மாதிரி ஒரு இதை எடுக்கிறாரு? இது அவர் என்ன நினைக்கிற ராகுல் காந்தி எந்த மசோதாவையும் பாஸ் பண்ணக்கூடாது, அரசோட எந்த வேலையும் நம்ம ஒத்துழைக்க மாட்டோம், அந்த மாதிரி ஒரு என்ன சொல்வது என்னன்னா ஒரு ஹார்ட் ஸ்டாண்ட் எடுத்து வச்சிருக்காரு, அவர் முன்னாடி எடுத்து வச்சிருக்காரு. இப்ப இன்னைக்கு என்ன நடந்ததோ எல்லாருக்கும் தெரியும், இதான் நடக்க போறது. மகேஷ் சார்,
சார், இப்போ அந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் இதுதான் இப்போ விவாதத்திற்கு உருவாக்கியிருக்கு. அதை பற்றி தான் பேசணும்னு சொல்றாங்க. பேசலாம், இப்போ இல்லை, இந்த அலுவல் முடிச்சுட்டு அடுத்தடுத்து பேசலாம்னு அரசும் சொல்லுது. தயாராக இருக்கிறோம், விவாதிக்க தயாராக இருக்கிறோம், விவாதிக்கிறோம்னு சொல்றாங்க. அது குறித்தே தொடர்ச்சியாக இப்போ தேர்தல் ஆணையம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தின்படியான ஒரு தன்னாட்சி அமைப்பு, அதன் மீது நாங்கள் அரசு விளக்கம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலும் கூட விவாதிக்க தயாராக இருக்கிறோம்னு உறுதிப்படுத்தப்பட்டும் கூட அதை நம்பாம தொடர்ந்து அமளியில் ஈடுபடுறாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த எஸ்ஐஆரை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த எஸ்ஐஆர்லாம் 2லேருந்து 4 மாதம் வரைக்கும் நடந்துச்சு. அதிலெல்லாம் ஃபார்ம் எல்லாம் கேட்டு படிவங்களை எதுவும் பூர்த்தி செய்து கொடுக்கணும்னு எந்த நெருக்கடியும் இல்லை. நிறைய இப்போ வந்து நீக்கிறாங்க, அதுதான் அச்சமாக இருக்குது. இது எஸ்ஐஆர் இல்லை, வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் இல்லை, இது சிஏஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க என்றெல்லாம் காங்கிரஸுடைய மூத்த தலைவர் திக்விஜய் சிங் உள்ளிட்டவர்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. உங்கள் இப்போ இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம் என்கிற கேள்வி வருது. சேகரையன், நான் உங்க ஏற்கனவே இடைவெளிக்கு முன்பு கேள்வியை முன் வச்சுட்டேன். நிறைய சந்தேகங்களை எழுப்புறாங்க இப்போ நடக்கிற எஸ்ஐஆரை பற்றி. இப்போ திமுகனுடைய மூத்த தலைவர்கள் ஒருவராகிற சிவா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் குறிப்பிட்டதான் தேர்தல் ஆணையம் ஒரு சுயாட்சி கொண்ட சுதந்திரமான அமைப்பு, ஆனால் பீகார் தேர்தல் நடந்த குளறுபடி தான் அது மேலே சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்னு இப்போ சிவா குறிப்பிட்டிருக்காரு.
மகேஷ் சார், அந்த இடத்துல பீகார்ல ஒண்ணுமே பிரச்சனை இல்லையா. சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் போச்சு. சுப்ரீம் கோர்ட்ல கேட்டாங்க, யாரு பேரு நீக்கப்பட்டிருக்கோ அவங்க யாராவது கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. அப்புறம் ஒரு ஒரு பூத் லெவல்ல யாராவது வந்து விண்ணப்பம் வச்சாங்களா? யாரும் விண்ணப்பம் கொடுக்கல. அதை தவிர்த்து சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கறிஞர்களை கேட்டாங்க, கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்விய, நீங்க யாருக்காக வாதாடுறீங்க, அவங்க எங்க இருக்காங்க, அவங்க யார், அவங்க பேரெல்லாம் வெட்டப்பட்டிருக்கு, கட்டாயிருக்குன்னு சொல்றாங்களே, யார் இதை நீக்கப்பட்டவங்க பேர் சொல்லுங்க. அது யாருமே இல்லைங்களே.
அதாவது பீகார்ல பாருங்க, பீகார் போற ஒரு மாநிலத்துல அரசியலா பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ். நீங்க 100 பேரை அப்படி பேரை நீங்க அப்படியே நீக்கிட்டீங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க. நீக்கப்பட்டவர்கள் யாரு? மறைந்து போனவர்கள் நீக்கப்பட்டார்கள், அந்த ஊரில் இல்லாதவர்கள், அந்த தொகுதியில் இல்லாதவர்கள் நீக்கப்பட்டார்கள். இதுல பெரிய பிரச்சனையாக ஒண்ணும் வரவே இல்லையே, அது இஷ்யூ எல்லாம் போயிடுச்சு. இவர் ராகுல் காந்தி கிளப்பி, ராகுல் காந்தி சொன்னதுனால தேஜஸ்வி யாதவ் கிளப்பி, அது டோட்டல் ஃபிளாப் ஷோ ஆயிடுத்து அந்த இஷ்யூ. பீகார்ல இதை பத்தி யாருமே இதை ஒண்ணுமே எடுத்துக்கவே இல்லையே. இங்க பாருங்க, பீகார் போல ஒரு மாநிலத்துல நீங்க யார் பேராவது கொஞ்சம் அநியாயமா நீக்கிட்டீங்கன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? எந்த அத தொகுதி லெவல்ல ஆல, பூத் லெவல்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கல, எலெக்ஷன் கமிஷன் முன்னாடி யாரும் வைக்கல. சுப்ரீம் கோர்ட் கேட்டாங்க, அப்படி நீக்கப்பட்டவங்க அபிடேவிட் கூட கொண்டு வாங்க, நாங்க ஒத்தர கிடையாது. எஸ்ஐஆருங்கிறது ஒரு போகஸ் இஷ்யூ ஆயிட்டு வருது மகேஷ் சார். அது பீகார் தேர்தல் நிரூபிச்சிருச்சு. இப்ப மமதா போல தலைவர்கள் என்ன பயப்படுறாங்க? அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, இந்த பீகார்ல அதாவது மேற்கு வங்காளத்துல இறந்து போனவர்கள் பேர்ல ஓட்டு அங்க விழருது, அந்த பேரை நீக்கப்படுகிறதுன்னு உடனே இவங்க பயப்படுறாங்க. அதனால இதை வச்சுன்னு ஒரு பெரிய இஷ்யூ பண்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இது இதுவரையில் 9-10 தடவை நடந்திருக்கு இந்த எஸ்ஐஆர். இது புதுசா ஒண்ணும் இல்லையே. அப்புறம் அந்தந்த கட்சிகளோட ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இப்ப பாருங்க, ஒரு புது பிரச்சனை என்னன்னா, எஸ்ஐஆர்ல வேலை அதிகமாயிடுச்சு, அதனால அதுல ஈடுபடும் பணியாளர்களுக்கு ஸ்ட்ரெஸ்ல வராங்க, அதனால சில பேர் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, சில பேர் செய்ய வேண்டாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் கலப்புறது யாரு? இப்ப மேற்கு வங்காளத்துல இவங்களே கலப்புறாங்க. தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க? இல்ல dmk பிரஷர் போட்டு அதிமுக ஆதரவாளர்கள் பேரெல்லாம் நீக்கிறாங்க, எதிர்கட்சி பேரெல்லாம் நீக்கிறாங்கன்னு வருது. இதுல வந்து உண்மை என்னங்கிறது பாருங்க. சுப்ரீம் கோர்ட்ல இப்ப திருப்பி 3 தனி தேதி கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு கோரிக்கை ஒரு தேதி, முதல்ல கேரளத்தோட கோரிக்கை வருது, கேரள அரசு போட்டிருக்கிற கோரிக்கை. அதுக்கு பிறகு இவங்க தமிழ்நாடு வரப்போகுது, மேற்கு வங்காளம் வரப்போகுது, இது தனித்தனியா எடுத்துக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட். ஒண்ணு வந்து எஸ்ஐஆரே சேலஞ்ச் பண்றாங்க, அதாவது பண்ணவே கூடாது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்திய அரசியல் சட்டம் கீழே முழு உரிமை இருக்கு எலக்ட்ரல் இதை பண்றதுக்கு. ஒரு இல்லாத பிரச்சனையே இருக்கிற மாதிரி காமிச்சு இதுல ஒரு டைவர்ஷன் எதிர்கட்சிகள் தேடுறாங்க. அது பாருங்க, பீகார்ல பாருங்க, செல்ஃப் டிஃபீட் ஆயிடுச்சு.
ஏன் சார்,
அது ஒர்க்கே ஆகல.
ஏன் அப்படி ஒரு பிரச்சனை இல்லாத பிரச்சனையை வச்சு ஒரு பிரச்சனையை எழுப்புறாங்க அப்படிங்கிற நீங்க சொல்றீங்க?
அது
பிரதமர் கூட கூட்டத்தொடர் தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, டிராமாலாம் பண்ணாதீங்க, வந்து ஆக்கப்பூர்வமாக விவாதிங்க, பேசுங்க, தயாராக இருக்கிறோம் எல்லாத்தையும் பேசுறதுக்கு, மக்கள் உங்களை வந்து உங்கள் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை விவாதிக்க தான் அனுப்பிச்சிருக்காங்க, ரொம்ப எதிர்பார்க்குறாங்கன்றெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதைத்தான் திரிணாமுல் காங்கிரஸுடைய எம்பி அபிஷேக் பானர்ஜி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, எஸ்ஐஆர் வந்து ரொம்ப தீவிரமான ஒன்றாக இருக்குது, 40 பேர் வரை இது வரைக்கும் இறந்துருக்காங்க, இது குறித்து விவாதிக்க தான் நாங்கள் கேட்குறோம், இது எப்படி டிராமாவாகும் அப்படின்னு கேட்குறாரு.
நீங்க டிராமா, அதாவது எஸ்ஐஆர் நடத்த விட மாட்டோம்னு மமதா சொல்றாங்க. அண்ட் எந்த ஊழியர்கள் அதுல கலந்துக்கினாலும் அதுக்கு அவங்கள சும்மா விட மாட்டோம்னு பயமுறுத்துறாங்க. எஸ்ஐஆரே கூடாது, அதாவது நீங்க தேர்தலோட இது வாக்காளர் பட்டியல மாத்தக்கூடாது, செத்தவங்க இருந்தா இருக்கட்டும், போலி ஆள் இருந்தா இருக்கட்டும், ஏன்னா அவங்க தான் எங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அவளை நீங்க நீக்கிட்டா நாங்க என்ன பண்ணுவோம்? இதை தானே மமதா திருப்பி திருப்பி சொல்றாங்க. இது பாருங்க, இது வந்து எலெக்ஷன் கமிஷன் எப்போது செய்யற வேலை. அப்புறம் மேற்கு வங்காளத்துல அந்த வேலையில் ஈடுபடவர்கள் யாரு? அந்த மாநில அரசுல ஊழியர்கள் தான் வேலை பண்றாங்க. இதுல எல்லா கட்சிகளோட ஏஜென்ட்ஸும் இருப்பாங்க. இது புதுசா ஒண்ணுமே இல்லைங்க. ஆனா இதை ஒரு பெருசு பண்ற காரணம் என்னன்னா, இப்ப பாருங்க, இப்போ இறந்தவர்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா இப்போ ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. ஏன்னா ஆதார் கார்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த ஆதார் கார்டு எடப்பாடியில யாரெல்லாம் இறந்துட்டாங்களோ அது ஆட்டோமேட்டிக்கா டெலிட் ஆயிடும். இவங்க டெலிட் ஆச்சுன்னா ஏதோ ஒரு இடத்துல என்ன தோணுதுன்னா, இந்த எதிர்கட்சிகள் இங்க போலி ஓட்டு இவங்களுக்கு ரொம்ப தேவை மாதிரி படுறது. போலி ஓட்டு இல்லைன்னா ஜெயிக்க முடியாதோன்னு ஏன் இவங்களுக்கு சந்தேகம் வருது? மக்கள் ஆதரவு இல்லையா? மக்கள் ஆதரவு உள்ள கட்சியோ அரசோ எதுக்கு பயப்படணும்? இதுல என்ன தெரியுது பாருங்க, எலெக்ஷன் இதுல இந்த குடியுரிமை பத்தி இது வர்றது. குடியுரிமை பத்தி தெரியல. நம்ம இந்திய அரசியல் சட்டத்துக்கு கீழே முழு உரிமை இருக்குது எலெக்ஷன் கமிஷனுக்கு. அதாவது இந்தியால யார் ஓட்டு போடலாம்? இந்தியா குடிமகன் தான் ஓட்டு போட முடியும். இது யார் ஃபாரினர் இல்ல பத்தி விஷயமே இல்லை. நீங்க அது வேற விஷயங்க, அது குடிமகன் வேற விஷயம். முதல்ல யாரு நீங்க குடிமகனா அதுக்கு வேணுங்கிற ஆதாரம் இருக்குதா ஓட்டு போடுங்க. ஓட்டு லிஸ்ட்ல பட்டியல்ல இருக்கும். இது புதுசே இல்லையே. அந்த ஊர்லயே நீங்க இல்ல, அந்த கான்ஸ்டியூன்சி விட்டு எப்போ போயிட்டீங்க நீங்க? ஆனா உங்க பேர் இருக்குது, உங்க பேர்ல வேற யாராவது வந்து ஓட்டு போடுறாங்களே.
ஆமா, தேர்தல் ஆணையம் மிக தெளிவாக கொடுத்துருக்கு சார். தகுதியான அனைவரையும் சேர்ப்பது, இறந்தவர்கள் போலி வாக்காளர்களை நீக்குவது, இதுதான் நோக்கம் அப்படின்னு மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் இதுக்கப்புறமும் எக்ஸ்டர்னல்லாம் பண்ண மாட்டோம், திட்டமிட்டபடி நடக்கும் அப்படின்னு மீண்டும் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்கு சார். அதில் இதை கடந்து வர்றப்ப இந்த குளிர்கால கூட்டத்தொடர் பொறுத்த வரைக்கும் 14 மசோதாக்கள் நிறைவேறப்போறதா சொல்லியிருக்காங்க, பட்டியலிட்டிருக்காங்க. என்னென்ன முக்கியமான மசோதாக்கள் வருது சார் இப்போ?
இதுல பாருங்க, எடுத்த உடனே உங்களுக்கு இன்சூரன்ஸ் இது வருதுங்க. முதல்ல புது ஜிஎஸ்டி ரேட் எல்லாம் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? புது ஜிஎஸ்டி ரேட்டு போட்டப்புறம் அந்த சில இதுக்கெல்லாம் ஹையஸ்ட் டாக்ஸ் ரேட்டு போடணும், செஸ் போடணும், அதுக்கு ஒரு சட்டம் வருது. அதுக்கு பிறகு பாருங்க இன்சூரன்ஸ் சட்டம். இன்சூரன்ஸ்ல இப்ப எஃப்டிஐ ஏத்திட்டாங்க. 74% இப்ப ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் 100% வரை இன்சூரன்ஸ்ல வர முடியும். அதுக்கு வேணுங்கிற மசோதா. அதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா மார்க்கெட் இருக்கு பாருங்க, கேபிட்டல் மார்க்கெட், அதுக்கு ஒரு செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் கோட் பில் ஒன்று வருது. நம்ம கேபிட்டல் மார்க்கெட்டுங்கிறது.
அதை தவிர்த்து ஒரு ஆட்டமிக் எனர்ஜி பில் வருது. ஆட்டமிக் எனர்ஜி பில்னா அணுசக்தி தயாரிப்பு செய்வதற்கு தனியார் நிறுவனமும் உள்ள வருவதற்கான என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கணும் அது வச்சுன்னு ஒரு சட்டம் வருது. இதை தவிர்த்து பாருங்க, ஹையர் எஜுகேஷன் மேல் கல்விக்காக ஒரு புது கமிஷன் போட போறாங்க. இந்த மாதிரி அதை தவிர்த்து பாருங்க, இப்ப சப்ளிமெண்ட்ரி இது வந்துருங்க டிமாண்ட்ஸ். அதாவது பட்ஜெட் பாஸ் ஆன பிறகு போன மார்ச் ஏப்ரல்ல பாஸ் ஆச்சுங்க பட்ஜெட்டு. அதுக்கு பிறகு எந்தெந்த அமைச்சரவைக்கு அதிகமாக பணம் தேவை அதுக்கெல்லாம் கிளியரன்ஸ் வரும். இதுல அதில் ஃபைனான்சியல் மேட்டர்ஸ் நிறைய இருக்குது. இதுல
இப்போ இதில் தான் சார் இப்போ இன்னொரு கேள்வி எதிர்க்கட்சிகள் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 14 மசோதாக்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு, தனிநபர் மசோதாக்களும் வர்ற ஒரு சூழலில் அலுவல் நாட்கள் என்பது மிக குறைவாக இருக்குது. 19 வரைக்கும் நடந்தாலும் கூட நாடாளுமன்றம் நடைபெறுகிற நாட்கள் வந்து குறைவாக இருக்குது. 15 நாள் சொல்கிறாங்க. இப்போ சிவா சொல்லப்போ இல்லை 12 நாள் தான் அலுவல் நடக்க போகுது. அப்போ 12 நாளுக்குள்ள 14 மசோதாக்கள் நிறைவேறும் அப்படின்னாக்கா விவாதிக்க எங்கே நேரம் இருக்குது? அப்போ எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையை மத்திய அரசு நிராகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
விவாதிக்கிறது முதல்ல அவையை நடத்த விட்டாதானே அது விவாதிக்க முடியுமா இல்லையான்னு பார்க்க முடியும். இவங்க அவையை நடக்க விடவே இல்லையே. இப்ப முதல் நாள் இன்னைக்கு பாருங்க என்ன இது, அவையை நடத்த விட மாட்டோம்னு சொல்றாங்க. எஸ்ஐஆர் பத்தி பேசினாதான் அதை பண்ணுவோம், அது எஸ்ஐஆர் பத்தி எப்படி பேசணும் நாங்க முடிவு செய்வோம். ஏங்க மேண்டேட்டும் இல்லை உங்களுக்கு, ஹவுஸ் ஆஃப் பப்ளிக்கா ரிஜெக்ட் பண்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அரசோட எதையும் செயல்பட விட மாட்டோம், எந்த மசோதாவையும் பாஸ் பண்ண விட மாட்டோம். அப்ப என்ன அரசு என்ன பண்ணும்? அது ஏன்னா அவை கூடுவதே எதுக்கு? இந்த மசோதாக்களை பாஸ் செய்வதற்காக. அதுக்கு பிறகு நீங்க ஏதாவது மேட்டர் இருந்தா எடுத்து சொல்லலாம். இதை விட்டுட்டு இங்க பாருங்க, ஆப்போசிஷன் இந்த எதிர்கட்சிகள் முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் ராகுல் காந்திங்க. ராகுல் காந்தி முடிவு என்னன்னா, இந்த அவையை நடத்த விடக்கூடாது, இந்த அரசுக்கு என்னெல்லாம் நம்மளால முடிஞ்சது உபத்திரம் பண்ண முடியுமோ அந்த உபத்திரத்தை செய்ய வேண்டும். அரசு செயல்பட முடியவில்லை, அரசு செயல்படாது, அது ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னு வெளியில இமேஜ் போனோம்னு பாக்குறாங்க. ஆனா மக்கள் அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே. எலெக்ஷன் தேர்தலில் இந்த பிரச்சனையை எதிர்கட்சிகளை கம்ப்ளீட்டா பண்ணிட்டாங்க, எதிர்கட்சிகளை ஒழிச்சு கட்டுறாங்க. ஆனா மக்கள் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் மாதிரி இருக்கணும் இல்லைங்க. ஏன்னா பாருங்க, அவையை நடத்துவது இரண்டு பேரோட கடமை. ஆனா இப்ப வந்து விவாதம்னா அதுக்கு ஒரு முறை இருக்குதுங்க. இது இன்னைக்கு வந்த முறை இல்லை. சுதந்திரத்துக்கு பிறகு எப்பல இருந்து நம்ம முதல் லோக்சபா தேர்ந்தெடுக்கப்பட்டதோ அப்பல இருந்து ஒரு முறை இருக்குது. அதுல நீங்க கொண்டு வாங்க, பேசுங்க.
இல்லை சார், நாடாளுமன்ற
இல்ல இல்ல நாங்க இஷ்டத்துக்கு பேசுவோம், உங்களை திட்டிட்டு போயிடுவோம், நீங்க பதில் சொல்றதை கூட நாங்க கேட்க மாட்டோங்கிறாங்க.
சரி, இந்த நாடாளுமன்ற
எங்களுக்கு பதில் தேவையில்லை.
செயல்பாட்டுக்கு வழிமுறைகள் இருக்கு, காலங்காலமா சொல்லிட்டு வராங்க. எதிர்கட்சிகள் இப்படி எதிர்ப்பை சொல்வதும் அவர்களுடைய கருத்திலே உரக்க பேசுவதும் இந்த எதிர்ப்பும் கூட ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாய்ப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று. இன்னொன்று, இது போன்ற தொடர் அமளி குழப்பங்கள் இருந்து அவை வந்து தொடர்ந்து முடங்கி ஒத்தி வைக்கப்பட்டே இருக்கிறது. அப்ப நாடாளுமன்றம் சிறப்பாக செயல்படலை, அப்ப ஜனநாயகத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்காகவே இப்படி திட்டமிட்டு தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்களா? முத கொடுத்தோம் அப்படிதான் ஆச்சு, இப்பயும் அப்படிதான் தொடங்கியிருக்கு.
இல்ல அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க இது மாதிரி பண்ணினானா அரசுக்கு கெட்ட பேர் வந்துரும்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் வேற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இது மக்கள் வேற மாதிரி யோசிக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு அதாவது பிரதமர் சொன்னாரு, நீங்க செயல்படுவது உங்களுக்கு லாபம் இல்லை, எங்கிட்ட வாங்க நான் சொல்லித்தரேன் எப்படி எதிர்கட்சிகள் மாதிரி நீங்க இருக்கணும்னு அவர் சொன்னாரு.
இன்னொன்னு சொன்னார் சார் பிரதமர், நீங்க இன்னும் அந்த பீகார் தேர்தலிலேருந்து தோல்வியிலேருந்து மீளவே இல்லை, அதுலேருந்து மீண்டு வந்து நாடாளுமன்ற நடவடிக்கைகளை பங்கேற்று ஆக்கப்பூர்வமாக விவாதிக்க வாங்கன்னு அழைப்பு விடுத்திருக்காங்க பிரதமர். ஆனாலும் கூட இப்போ ஒரு 14 மசோதாக்கள் அடுத்தடுத்த நாட்களில் வர்றப்ப இப்போ இந்த மசோதாக்கள்லாம் விவாதமே இன்றி விவாதிக்கப்படாமலே நிறைவேற்றப்படுவதற்கான ஒரு சூழலை இவங்களே ஏற்படுத்தியிருக்காங்களா?
இல்ல அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டு இருக்கு. என்ன பண்றது? இதை முன்னையே பார்த்தாங்க. ஏன்னா பாருங்க, மசோதாக்களை பாஸ் பண்ணி ஆகணும், இது அரசோட கடமை, இதுக்கு வேற வழி கிடையாதுங்க. ஏன்னா இவங்க தான் யோசிக்கணும், நாம இப்படி செயல்படுவது எதிர்கட்சிகள் மாதிரி இப்ப நம்ம செயல்படுகிறோமா, இல்ல நடத்தவே விட மாட்டோம், என்ன வேணா ஆச்சு நடத்த விட மாட்டோம்னா. ஏன்னா அவை நடக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது, எதிர்கட்சிகளும் இருக்கிறது. ஆனா எதுலையுமே பாருங்க, பெரிய பெரிய மசோதாலாம் பாஸ் ஆகுதுங்க, டிபேட்டே கிடையாது. அது ரொம்ப வருத்தத்தக்க நிலைமை இல்லையா? ஒரு எதிர்கட்சிகள்னா ஒரு எந்த பாலிசியா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பெரிய ஒரு மசோதாவா இருக்கட்டும், ஒரு அது மேல அந்த சட்டத்து மேல பேச வேண்டிய கடமை இல்லையா? அந்த கடமை பத்தி இவங்க காரணம் கிடையாது. இதுக்கெல்லாம் காரணங்க எப்ப காங்கிரஸ் தலைமை ராகுல் காந்தி கிட்ட போச்சு அப்பல இப்படி இருக்குது. ஏன்னா காங்கிரஸ்ல பல தலைவர்கள், பிரணாப் முகர்ஜி இருந்த பொழுது, மற்ற தலைவர்கள் இருந்த பொழுதுல என்ன சொல்லுவாங்க, எதிர்கட்சிகளுக்கு இது ஒரு சந்தர்ப்பம், அரசை சுட்டி காட்டி. பிரதமர் என்ன சொல்றாரு, நீங்க அரசை தாக்குங்க, ஆனா அதுக்கு ஒரு முறை இருக்குது, பாயிண்ட்ஸை கொண்டு வாங்க, அதுக்கு நாங்க பதில் அளிக்கிறோம், நாங்க தவறு இருந்தா அதுக்கு எடுத்து சொல்றோம். ஆனா இவங்களுக்கு அது இது இல்லைங்க. இவங்க என்னன்னா சும்மா கலாட்டா பண்ணிட்டு போயிட்டே இருப்போம், மக்கள் நினைச்சுப்பாங்க அரசால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து பாருங்க, அது அவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்கிறது, மக்கள் அதை விரும்புறது இல்லை.
என்ன குற்றச்சாட்டை மத்திய அரசு நோக்கி வைக்கிறாங்களோ அந்த குற்றத்தை எதிர்க்கட்சிகளே செய்யறாங்க அப்படிங்கிறீங்களா? விவாதிக்க மறுக்கிறாங்க மத்திய அரசுங்கிறாங்க.
இல்லைங்க,
ஆனா விவாதத்தை இவங்க தான் அதுக்கான உகந்த சூழலை ஏற்படுத்தாமல் சபாநாயகருமே சொல்றாரு, எந்த கூச்சலாக இருந்தாலும் வெளில போய் செஞ்சுக்கோங்க, இங்க அவைய கண்ணியமா நடத்த ஒத்துழைப்பு கொடுங்க, ஆக்கப்பூர்வமா விவாதிக்க வாங்க, நீங்க மக்கள் பிரச்சனைகளை பேசத்தான் இங்க வருவீங்கன்னு மக்கள் காத்திருக்காங்க அப்படிங்கிறாரு.
அவைய நடத்த, அதாவது அவையில, அதாவது அவை உள்ள இல்லைங்க, அவர் சொல்றது கரெக்டுங்க. ஏன்னா இந்த இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணணுங்க. எதிர்கட்சிகள் பார்ட்டிசிபேட் பண்ணி தங்கள் கருத்தை வைக்க வேணும். ஆனா இவங்களுக்கு என்ன பயம்னா, நம்ம அவை ஒழுங்கா நடந்துச்சு வருங்க, நம்ம சொல்றதை சொல்லிட்டு அரசு சொல்றதை சொல்லிடும். மக்கள் என்ன நினைப்பாங்க, சரி இவங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு தான் அரசு பதில் சொல்லிடுச்சு, இதுல மேற்கொண்டு என்ன இருக்குது, ஒண்ணுமே இல்லையே இது. இந்த மாதிரி இதான் ராகுல் காந்தி அவரால் ஃபேஸ் பண்ண முடியலைங்க, அவருக்கு தாங்க முடியல. மக்கள் ஏன் மோடி பக்கமே இருக்காரு, மக்கள் ஏன் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஏன் ஓட்டு போடுறாங்க, நமக்கு பக்கம் ஏன் திரும்ப மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஏன் நம்ப மாட்டேங்கிறாங்க, அந்த வேதனையில் இருக்காரு அவரு. காங்கிரஸ் கட்சி அந்த வேதனையில் இருக்கு, புரிஞ்சுக்காம. இப்ப பாருங்க, பீகார் தோல்வி பத்தி 2-3 நாள் சமீபத்துல ஒரு மீட்டிங் போட்டாங்க. அந்த மீட்டிங்ல தோல்வி ஏற்பட்டதும் யோசிக்கல, இல்ல இல்ல நம்ம ஓட்டு திருட்டு போச்சுங்கிறாங்க. என்னங்க இது, ஓட்டு திருட்டு போச்சுன்னு புள்ளைத்தனமா இருக்குது. எப்படி ஓட்டு அண்ட் எலெக்ஷன் கமிஷனே திருடி கொடுத்துருத்து இன்னொருத்தருக்குன்னு. இந்த மாதிரி அபத்தமான குற்றச்சாட்டை வைப்பது, அந்த அபத்த குற்றச்சாட்டு சொல்லி நம்ம நம்ம அதாவது மக்கள் நம்மளை விரும்புறாங்க, ஆனா ஓட்டு நமக்கு விழுறது இல்லை. இது என்ன, இந்த மாதிரி எத்தனை நாள் ஓட்டுவாங்க எனக்கே புரியலைங்க.
சார், நம்ம கடந்த வாரம் கூட மக்கள் நம்பிக்கையை, கட்சியினர் நம்பிக்கையை இழந்துவிட்ட காங்கிரஸ்னு ஒரு விவாதத்தை கூட நம்ம நடத்தினோம். இன்றைக்கு கூட மல்லிகார்ஜுன கார்கே என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சிகள் நாங்கள்லாம் ரொம்ப ஒத்துமையா ஒரே புள்ளியில இணைஞ்சிருக்கோம், எங்களுக்குள்ள நீங்க ஒரு பிரிவினையை ஏற்படுத்தணும்னு நினைக்காதீங்க, எங்களை பிரிக்கவும் முடியாது, அரசு எங்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுக்கணும், ஜனநாயகப்படி விவாதிக்கிறதுக்கு விவாதத்தை நடத்தணும் அப்படின்னு மீண்டும் அவருமே சொல்லியிருக்காரு.
சொல்றாங்க, அவங்க சொல்ற மாதிரி சொல்றாங்க, ஆனா செயல் பாருங்களேன், முதல் நாள் எப்படி இருக்கு பாருங்க.
சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா இருக்கா அவங்களே?
இல்ல அதாவது அவங்களுக்கு இந்த அவையை நடத்த வேண்டாங்க. அவங்களுக்கு என்னன்னா 2014லயே எப்படி மோடிக்கு மேண்டேட் கிடைச்சிச்சு, அப்புறம் பிறகு 19ல எப்படி கிடைச்சிருச்சு. சரி, அப்படி கிடைச்சதுன்னா மக்கள் ஆதரவுல கிடைச்சுதா? ஓ, அப்ப மக்கள் ஆதரவு இருக்குன்னா அப்ப ஏதோ ஒரு தப்பு இருக்குது. ஏன்னா என்ன மக்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. நான் ராகுல் காந்தி, என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப உங்களை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறேன் நீங்க யோசிக்கணும்ல. உங்க காங்கிரஸ் கட்சி கொள்கை என்ன, எந்த கொள்கையை வெளியில வச்சு பேசுறீங்க? தேசத்துக்காக, தேசத்தோட நலனுக்காக ஏதாவது ஒரு கொள்கையை எடுத்து சொல்லியிருக்கீங்களா? நீங்க சொல்றது எல்லாமே அரசியல். நீங்க சொல்வது எல்லாமே என்னன்னா மக்களை உடைக்கிறது, ஓட்டு எப்படி கிடைக்கும், இதை மக்கள் ரிஜெக்ட் பண்றாங்க மகேஷ் சார். இது பாருங்க, இது காங்கிரஸ் கட்சிக்குள்ள நான் சொல்வது என்னன்னா, காங்கிரஸ் கட்சிக்குள்ள பல தலைவர்கள் இதை ஃபீல் பண்றாங்க. எங்க கொண்டு போய் நிறுத்தியிருக்காரு இவர் ராகுல் காந்தி நம்ம கட்சியை. இவர்னால மற்ற எதிர்கட்சிகளும் அதே ஃபோர்ஸ் பண்றாரு, நீங்களும் உள்ள அவைக்குள்ள போகாதீங்க, நீங்களும் நடத்தாதீங்க. அதாவது என்ன, நானும் கெட்டு போவேன் நீங்களும் கெடுங்க. இது என்னங்க இது? இந்த அதனால்தான் பிரதமர் சொல்றாரு காங்கிரஸ் கூடி சீக்கிரத்துல உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாரு.
தேசத்தினுடைய வளர்ச்சி தான் முதன்மையானது, அதை முன்வைத்து ஆக்கப்பூர்வமாக எதிர்க்கட்சிகள் செயல்பட வேண்டும் என்று பிரதமரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். ஆக்கப்பூர்வமாக செயல்பட போகிறார்களா, ஒத்துழைப்பை கொடுக்க போகிறார்களா என்பதை அடுத்தடுத்த நாட்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரலையில் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு சேகரையர். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.